தனது குழந்தை இறந்தமைக்கு காரணம் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை மருத்துவர்களே என கிளிநொச்சி விஸ்வமடுவைச் சேர்ந்த ராஜதுரை சுரேஷ் என்பவர் மாவட்ட வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மீது குற்றம் சுமத்தியுள்ளார். குழந்தை பேற்றிற்கான மருத்துவ ஆலோசனை நிலையமாக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையினை பயன்படுத்தி வந்த தன்னை முறையற்ற முறையில் தவறாக வழிநடத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் தான் குழந்தையை இழந்ததோடு தனது மனைவியின் கருப்பையையும் இழந்து எதிர்கால சந்ததியை தொலைத்துவிட்டு நிற்பதாகவும் அதற்கு கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை வைத்தியர்களின் அக்கறையற்ற செயற்பாடுகளை காரணம் எனவும் கிளிநொச்சி விஸ்வமடுவைச் சேர்ந்த ராஜதுரை சுரேஷ் என்பவர் குற்றம் சுமத்தியுள்ளார். வடக்கின் தன்னார்வலர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் சிலரின் முயற்சியினால் உருவாக்கப்பட்ட ஊழலுக்கு எதிரான பிரஜைகள் புலனாய்வு குழுவில் தனக்கு நேர்ந்த துயரை இழைக்கப்பட்ட அநீதியை ராஜதுரை சுரேஷ் பதிவிட்டுள்ளார். இலங்கையின் வடக்கில் இடம்பெற்ற பல முறைகேடுகள் மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் அறிந்தவர்கள் அல்லது அவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் ஊழலுக்கு எதிரான பிரஜைகள் புலனாய்வு குழுவில் தமது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் குறித்த புலனாய்வு குழுவில் ராஜதுரை சுரேஷ் இட்டிருந்த பதிவு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையின் வைத்தியர்களால் தான் குழந்தையையும் தன் மனைவியின் கருப்பையையும் இழந்ததாக குறித்த நபர் தெரிவித்துள்ளார். தனது மனைவி கர்ப்பமாக இருந்தமையினால் முதல் பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு சென்றதாகவும் தனது மனைவி கர்ப்பமாக இருந்தபோது முதல் பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு சென்ற நிலையில் ஆறு வைத்தியர்கள் சோதனையிட்ட நிலையில் குழந்தை இறந்து விட்டதாகவும் கர்ப்பப்பையை நீக்கி விட்டதாகவும் அம்மாவை மாத்திரம் காப்பாற்றி விட்டதாகவும் தெரிவித்ததாக அவர் முறைப்பாடு செய்துள்ளார். பத்து மாதம் வரை பிள்ளையின் வரவிற்காக காத்திருந்த கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையை நம்பியிருக்கும் தனக்கும் தனது மனைவிக்கும் கிளிநொச்சி வைத்தியசாலையினால் சொல்லப்பட்ட பதில் இவ்வளவு மோசமானதாக காணப்பட்டதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். வைத்தியர் ஒருவர் விடுமுறையில் வீடு சென்றதாகவும் குறித்த வைத்தியர் விடுமுறை முடித்து மீண்டும் பணிக்கு திரும்பும் வரை மனைவியின் குழந்தை பேற்றிற்கான திகதி மாற்றத்தையும் நேர காலத்தையும் கவனத்திற்கொள்ளாமல் செயற்பட்டமையுமே குழந்தை இறக்க காரணம் எனவும் பாதிக்கப்பட்ட நபர் அங்கலாய்த்துள்ளார். அது மாத்திரமல்லாது தமக்கு இனியொரு குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியாது மனைவியின் கருப்பையை அகற்றியதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இவ்விடயம் தொடர்பில் கிளிநொச்சி வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு எழுத்து மூலம் அறிவித்திருந்த போதிலும் தனக்கு இதுவரை எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை என அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தற்போது சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பது மீண்டும் ஒரு தடவை இதுபோன்ற ஊழல் மோசடிகள் நடைபெறுவதை தடுப்பதற்காகவே எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.